சற்று முன் திமுகவில் இணைந்தார் maba.pandiyarajan. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது சென்னை அரசியலில் இருந்து மீண்டும் விருதுநகர் மாவட்ட அரசியலுக்கு திரும்பிய அதிமுக முன்னாள் அமைச்சர் மாபா பாண்டியராஜனை பகிரங்கமாகவே எதிர்த்து வருகிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. இந்த நிலையில்தான் அண்மையில் விருதுநகர் மாவட்ட நாடார் உறவின் முறை மாநாட்டில் கலந்து கொண்ட maba.pandiyarajan, நாடார் சமுதாய மக்கள் தங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்காமல் மற்றவர்களுக்கு வாக்களிப்பதால் அரசியலில் நாடார் சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது என டச்சிங்காக பேசியிருப்பது ராஜேந்திர பாலாஜி வட்டாரத்தை திகிலுக்குள் தள்ளியிருக்கிறது. அந்த வகையில் ஜெயலலிதா அமைச்சரவையில் அவரது நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர் maba.pandiyarajan. 2016இல் ஆவடியில் போட்டியிட்டு அமைச்சரான இவர் 2021இல் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட்டு தோற்று போனார். இதற்கு பிறகுதான் சென்னையை விட்டுவிட்டு தனது சொந்த மாவட்டமான விருதுநகர் மாவட்ட அரசியலுக்கு திரும்பினார். இங்கு வந்ததுமே உள்ளாட்சி தேர்தலில் விருதுநகர் நகர்மன்ற தேர்தலில் களப்பணியில் இறங்கியுள்ளார். ஆனால் ராஜேந்திர பாலாஜிக்கு பயந்து பெரும்பாலான அதிமுக நிர்வாகிகள் மாபா பாண்டியராஜனை பார்த்தாலே பயந்து ஓடினார்கள். உட்கட்சிக்குள் இப்படியான குடைச்சல்கள் இருந்தாலும் 2024 மக்களவைத் தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட விரும்பினார் maba.pandiyarajan. ஆனால் சமயம் பார்த்து தொகுதியை தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டார் ராஜேந்திர பாலாஜி. இதற்கு பிறகுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிடலாம் என மாபா பாண்டியராஜனுக்கு சமாதானம் சொன்னது அதிமுக தலைமை. ஆனால் இதற்கு பிறகுதான் சுறுசுறுப்பான maba.pandiyarajan கட்சி நிர்வாகிகளை சந்தித்தல், கட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களில் பங்கெடுத்தல் என உற்சாகமானார். மேலும் விருதுநகர் மாவட்ட அரசியலில் மீண்டும் maba.pandiyarajan தலை தூக்குவது தனது தலைமைக்கு சிக்கலாகலாம் என கணக்கு போட்ட ராஜேந்திர பாலாஜி மாபா பாண்டியராஜனை பொதுவெளியிலேயே எதிர்க்க ஆரம்பித்தார். அதேபோல் கடந்த மார்ச் மாதம் விருதுநகரில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மாபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க முயன்ற அதிமுக நிர்வாகியை மேடையிலேயே தாக்கினார் ராஜேந்திர பாலாஜி. அத்துடன் சிவகாசியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் மாபா பாண்டியராஜனை பெயர் குறிப்பிடாமல் ஒருமையில் விளாசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ராஜேந்திர பாலாஜி ராஜபாளையம், சிவகாசி என தொகுதிகள் மாறி மாறி போட்டியிட்டாலும் நாடார் சமுதாய வாக்குகளே அவர்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளன. இதனை புரிந்து கொண்டுதான் தற்போது தனது நாடார் சமுதாயத்தை கையில் எடுத்திருக்கிறார் maba.pandiyarajan. இது அவருக்கான இடத்தை உறுதி செய்வதுடன் ராஜேந்திர பாலாஜியின் இருப்பையும் தீர்மானிக்கும் என்கிறார்கள். மேலும் இது குறித்து நம்மிடம் பேசிய நாடார் சமூகத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், அதிமுகவில் இப்போது அமைப்பு ரீதியாக 82 மாவட்டங்கள் உள்ளன. இதில் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மூவர் மட்டுமே மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறார்கள். நாடார் சமூகத்திற்கு இப்போது 13 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இதில் அதிமுக காரர் ஒருவர் மட்டுமே, அவரும் இப்போது ஓபிஎஸ் அணியில் இருக்கிறார். இதையெல்லாம் மனதில் வைத்துதான் நாடார் மகாஜன சங்க பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் நாடார் சமுதாயத்திற்கு கூடுதலாக மாவட்ட செயலாளர் பொறுப்புகளை வழங்க வேண்டும், எம்எல்ஏ சீட்களையும் கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் இப்படி இருக்கும் போதுதான் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாபா பாண்டியராஜனை ராஜேந்திர பாலாஜி கடுமையாக எதிர்த்து வருவது எங்கள் சமுதாய மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை உண்டாக்கி வருகிறது. இதனை புரிந்து கொண்ட ராஜேந்திர பாலாஜி அந்த அதிருப்திகளை எல்லாம் பலவாறு சமாளித்து வருகிறார். பாண்டியராஜனை விமர்சித்த விவகாரத்தில் தனக்கு எதிராக சில அமைப்புகள் அடித்த போஸ்டர்களை கூட ஒட்ட விடாமல் தடுத்து விட்டார் ராஜேந்திர பாலாஜி. ஏனென்றால் நாடார் சமூகத்தை பகைத்து கொண்டால் தனது அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்பது அவருக்கு தெரியும். இது தெரிந்துதான் விருதுநகரில் நடந்த நாடார் உறவின் முறை ஒருங்கிணைப்பு மாநாட்டில் பேசிய maba pandiyarajan நாடார் சமூக மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பும் விதமாக பேசியிருக்கிறார். வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாவிட்டாலும் மாபா பாண்டியராஜனின் இந்த பாலாஜி வட்டாரத்தை கலவரமாக்கித்தான் வைத்திருக்கிறது என்றார்கள். அதேபோல் இது குறித்து மாபா பாண்டியராஜனிடம் பேசினோம். நாடார் சமுதாய மக்கள் அதிகம் உள்ள இடங்களுக்கு சென்று அந்த சமூகத்துக்கு அதிமுக செய்த நன்மைகளை எடுத்து கூறி ஆதரவு திரட்டும்படி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையிலேயே சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையிலேயே நாடார் சமுதாய மக்கள் தங்களுக்கு ஆதரவான கட்சிக்கு ஒருமித்த வாக்களிக்க வேண்டும் என கூறினேன் என்றார் maba pandiyarajan. இந்த நிலையில்தான் சிவகாசியில் மாபா பாண்டியராஜனை தொலைத்து விடுவேன் என்று பகிரங்கமாக ராஜேந்திர பாலாஜி மிரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்ட அதிமுகவில் ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னர் போல் செயல்படுவதாக பாண்டியராஜன் பேசியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுத்து சிவகாசியில் நடந்த அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, நீ செய்வதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்க நான் என்ன கிறுக்கனா பைத்தியக்காரனா அல்ல, தொலைச்சு விடுவேன் என்று மிரட்டியிருந்தார் ராஜேந்திர பாலாஜி. அதேபோல் கட்சியை காட்டி கொடுத்தவர் maba pandiyarajan. எனக்கு வரலாறு உள்ளது, உனக்கு என்ன வரலாறு இருக்கிறது? அதிமுகவில் நான் ஒரு குறுநில மன்னர் தான். எனக்கு பின்னால் உள்ள அதிமுக தொண்டர்கள் வாள் ஏந்திய படை வீரர்கள். என்னை பற்றி பேச வேண்டும் என்றால் விருதுநகரில் வைத்து பேச வேண்டும். சென்னையில் சென்று ஏன் பேசுகிறார் maba pandiyarajan? வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அதிமுக இயக்கத்தில் தான் இருப்பேன். அதிமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து இபிஎஸ்க்கு குழிப்படுக்கும் வேலை நடைபெற்று வருகிறது. மேலும் விருதுநகர் மாவட்ட அதிமுகவில் என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதிமுகவை வாழ வைக்க எந்த நிலைக்கும் நான் செல்வேன். எடப்பாடிக்கு எதிராக யார் வந்தாலும் அரிவாள் துப்பாக்கி ஏந்தி நிற்பேன். உன்னால் முடியுமா? மாவட்ட செயலாளரான நான் இருக்கும் போது மாபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்தால் விட்டு விடுவேனா? பல கட்சிக்கு சென்றுவிட்டு வந்த மாபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்ததால் நிர்வாகி கன்னத்தில் அறைந்தேன் என்று கூறினார் ராஜேந்திர பாலாஜி. இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சர் maba pandiyarajan அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து ராஜேந்திர பாலாஜி மீது புகார்களை தெரிவித்திருந்தார். அதன் பிறகு இருவரையும் சமாதானப்படுத்தியும் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் maba pandiyarajan ராஜேந்திர பாலாஜி தொடர்ந்து மோதல்கள் நடைபெற்று வந்தது. ஆதரவாளர்களிடையே மிகப்பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட்டு வந்தது. இதனால் அவர்கள் போட்டியிடும் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்ற தகவலும் வெளிவந்தது. இதனால் எடப்பாடி இரண்டு பேர் மீதும் பயங்கர கோபத்தில் இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தது.
ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜேந்திர பாலாஜிக்கு ஆதரவாகவே இருந்து வந்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் எடப்பாடி மீதும் அதிமுக மீதும் கடும் அதிருப்தி அடைந்த maba pandiyarajan இந்த அதிமுகவும் வேண்டாம், ராஜேந்திர பாலாஜி வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி அவர்களை நேரில் சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை maba pandiyarajan ஒப்படைக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் maba pandiyarajan திமுகவில் இணைய உள்ளதாகவும், திமுகவில் இணைந்து அதே தொகுதியில் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக போட்டியிட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் maba pandiyarajan ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஸ்டாலினும் இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து maba pandiyarajan திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி maba pandiyarajan திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி அவருக்கு கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த maba pandiyarajan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.